மற்றும் நிகழ்ச்சி வருகை மாவட்ட பகுதிகழக பட்டக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்து கூட்டத்திற்கு நம்முடைய பகுதி செயலாளர் கிருஷ்ணமுதலை தலைமை தாங்க நடத்திவிடும் கேட்டு முன்மொழிந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏ பி எம் பிரபாகராஜ அவர்கள் முன்மொழிந்து பேசுவார்கள் தலைவரை முன்மொழிந்து பேசுவார்கள் கழக தலைவரும் திராவிட அரசு முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு மிகுந்த எழுச்சியோடு செய்தி மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளரும் மனது குழு தலைவர் அன்பிற்கு அவர்கள் தலைமையில் நடைபெற்று வாழ்த்தரங்கத்திற்கு முன்னிலை பொறுப்பை வகித்து கொள்ள பகுதி கழகத்தின் செயலாளரும் மண்டல குழு தலைவரான துரைராஜ் அவர்களே பொதுக்குழு உறுப்பினர்களான சைதே மான்பரசன் அவர்கள் சைதே ஸ்ரீதரன் அவர்களே இந்த வாழ்த்தரகத்தை தொடங்க வருகை தந்திருக்கக்கூடிய நம்மளுடைய ஆற்றல் வாய்ந்த மாவட்ட கழக செயலாளரும் இன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தொகுதியை இந்தியாவிலே ஒரு முன்மாதிரி தொகுதியாக உருவாக்கி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாநில மருத்துவத்துறை அமைச்சர் இன்றைய மருத்துவ கட்டமைப்பில் பல்வேறு நவீனத்தை ஏற்படுத்தி சுப்பிரமணியன் அவர்களே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து கொள்ளக்கூடிய கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களே மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் குணசேகர் அவர்களே அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே அண்ணன் பாலவாக்க மனோகர் அவர்களே மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்பு சகோதரர் கிருஷ்ணா அவர்களே பிரகாஷ் அவர்களே பகுதி இளைஞர்களின் நிர்வாகிகளே வட்டக்கலைஞருடைய செயலாளர்களே பகுதி கழகத்தின் நிர்வாகிகளே இன்னும் ஒற்றை வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளை அனைவருக்கும் என் வணக்கத்தை உறுத்தாக்கிக் கொள்கிறேன் இன்று மாண்புமிக தமிழக முதலமைச்சருடைய பிறந்தநாள் நாள் இன்று நம் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி அமைந்து ஏறக்குறைய இரண்டே முக்கிய வருஷம் ஆயிடுச்சு தேர்தல் நேரங்களில் பல திட்டங்களை முதலமைச்சர் தெரிவித்தார்

குறிப்பாக மலை கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏற குறைய இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் பயணித்து செல்ல வேண்டியிருக்கும் அந்த மக்களின் சிரமங்களை புரிந்து குறிப்பாக கிராமத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களின் சிரமங்களை புரிந்து இந்தியாவிலே முதல் மாநிலமாக தமிழகம் தான் மக்களை தேடி மருத்துவம் கொண்டு வந்த அமைச்சர் உங்கள் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார் அது மட்டுமல்ல இன்றைய மக்கள் எல்லாம் நாம் இவ்வளவு நெருக்கடியாக ஒட்டிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோமே இன்னும் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் கூட மாஸ்க் அமையாக இருக்கிறோமே இதற்கு காரணம் இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் நமது அமைச்சர் அண்ணன் கொரோனா காலத்தில் சுழன்று சுழன்று பணியாற்றி கொரோனாவே ஓடோடி விரட்டி அமைச்சர் தான் நமது அண்ணன் மாசுரன் அவர்கள் இது போன்ற சில திட்டங்களை சொன்னால் போதும் நம் திராவிட அரசு எந்த அளவுக்கு செயலாற்றி கொண்டிருக்கிற உதாரணம் நம் மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் மிகப்பெரிய வெள்ளம் சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ஓடோடி வந்து மக்களுக்கு சேகம் செய்தார்கள் கழக தொடட்டமன்ற உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிய அரசு அமைச்சர் பெருமக்கள் வந்தார்கள் ஆய்வு செய்தார்கள் நமக்கு ஒரு ரூபாய் பணம் கூட தரவில்லை ஆனால் முதலமைச்சர் அவர்கள் நிவாரண தொகை அத்தனை பேருக்கு வழங்கிய அரசு நமது அரசு இப்படி நமது முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை அப்படிப்பட்ட முதலமைச்சர் இன்னும் கால் நூற்றாண்டு வாழ்ந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம் முதலமைச்சர் யாரை விரலிட்டு காட்டுகிறாரோ அவர்தான் இந்தியாவின் பிரதமராக வருவார் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்